ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் நம்ம பொறுப்பாளர்களாக இருக்கிறோம். ஒட்டுமொத்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நம்ம பொறுப்பாக இருக்கிறோம். சமூகத்தில் என்ன நல்லது கெட்டது நடந்தாலும் அது நம்முடைய கையில் இருக்குது. ஏனென்றால் மக்கள் நம்மை அணுகுகிறார்கள். ஒரு நிக்காகுக்கு நாம தான் என்ஓசி கொடுக்குறோம், நிக்காகுக்கு நம்ம தான் கவுன்சிலிங் கொடுக்குறோம், அவர்களுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுக்குறோம்னு சொன்னால் இந்த சமுதாயத்தில் ஆண்களும் பெண்களும் சிறியவர்களும் பெரியவர்களும் வாலிபர்களும் வயோதிகர்களும் எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறார்கள்? இதில் கியாமத்தில கேள்வி நமக்கும் உண்டு. குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யத்திஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் அத்தனை பேரும் பொறுப்பாளர்கள், உங்களுடைய பொறுப்பை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஒவ்வொரு நபரும் விசாரிக்கப்படுவார்கள். யார் யார் என்னென்ன பொறுப்பில் இருந்தார்களோ அந்த பொறுப்பை பற்றிய விசாரணை. பருவ காலம், ஒரு வாலிபர் இன்னைக்கு வாலிப சமுதாயம் வீணாகி போகிறது என்று சொன்னால் என்ன செய்ய, நம்ம கையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக விட முடியாது. இன்னைக்கு வாலிபர்களுக்கு அவர்களை திசை திருப்பக்கூடியது ஒன்று மொபைல், இன்னொன்று வண்டி. இதுதான் உங்களுடைய இலக்கு. நல்ல வண்டி வாங்கணும், நல்ல மொபைல் வாங்கணும், நல்ல சுத்தணும், அதோடு போதை, மதுவிலும் போதை தரக்கூடிய பொருட்களை சாப்பிடுவது, பெண்களுடைய தொடர்பு, இந்த நான்கு விஷயங்கள் தான் இன்னைக்கு சமுதாயத்தில் ஒரு பெரிய பிரச்சனை. அது ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு நம்ம விட்டுற முடியாது. நம்முடைய பொறுப்பும் அது. ஹதீஸ்ல வருது, லா தசூல கதமு இப்னு அப்தின், ஒரு மனிதனுடைய பாதம் நகராது ஐந்து விஷயங்களுக்கு பதில் சொல்வதற்கு முன்பாக. அதுல ரெண்டு விஷயம் பருவத்தை பற்றி தான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று, அன் உம்ரிஹி ஃபீம அஃப்னாஹு, அவனுடைய ஆயுளை பற்றி கேள்வி கேட்கப்படும். அதில் அந்த ஆயுளை எதிலே கழித்தான். ஐம்பது வருடம் கொடுத்திருந்தேன், அறுபது வயசு வரைக்கும், எழுபது வயசு வரைக்கும், எண்பது வயசு வரைக்கும் உலகத்திலே வாழ்ந்தீர்களே, அதற்கு என்ன நீங்கள் செய்தீர்கள்? அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன் ஷபாபிஹி ஃபீம அப்லாஹு, அவனுடைய வாலிபத்தை பற்றி கேள்வி கேட்கப்படும். எதிலே அவன் அதை உக்கி போ, அபுலாகும் சொன்னா நல்ல புதிய புத்தாடை உளுத்தி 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 துவச்சி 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 அப்படியே உக்கி போகும். அப்படியே ஓட்ட ஓட்டையே விழும் முதல்ல, அப்புறம் கிழிஞ்சிரும். அந்த உக்கி போறதுக்கு தான் அபுலாகும். வாலிபத்தை எதிலே உக்கி போகச் செய்தாய். வாலிபம் என்பது புத்தாடை போன்று, அது வயோதிபமாகும் பொழுது அது உக்கி போய் விடுகிறது, உளுத்து போய் விடுகிறது. அதை எப்படி கழித்தாய்? இன்னொரு ரிவாயத்துல வருது, ஷபாபிகிங்கிற இடத்துல அன் ஜிஸ்மிகின்னு வருது. உடல், வாலிப உடல் தாங்க உடல், அதுதான் மிக மிக ஆரோக்கியமான உடல். அந்த வயதுல, அந்த வாலிப வயதுல நம்முடைய வாலிபர்களை எப்படி பாதுகாக்கிறோமோ அப்படித்தான் அவருடைய வயோதிகம் இருக்கும். இல்லை விட்டுட்டோம்னு சொன்னா வாலிப வயசுல அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, என்ன வேணாலும் செய்வாங்க, என்ன தப்பு வேணாலும் செய்வாங்க. அதுல அவங்களுடைய அகலாக்கு மட்டும் கெட்டு போகாது, உடலும் சேர்ந்து கெட்டு போகும். உடல் ரீதியாக பல உபாதைகளை சந்திப்பார்கள்.
திருமணம் முடிக்கும் பொழுது பலவிதமான அச்சங்களோடு இன்னைக்கு பல இடங்கள்ல மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்குறாங்கன்னு சொன்னால் என்ன காரணம்? மாப்பிள்ளைக்கு மெடிக்கல் சர்டிஃபிகேட் வேணுங்கிறாங்கன்னா உடல் உபாதைகள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள், போதையிலும் மதுவிலும் மாதுவிலும் அவன் அடிமைப்பட்டு கிடக்கும் பொழுது அப்படிப்பட்ட சமயத்தில் அவனுடைய உடல் காலப்போக்கிலே கொஞ்சம் வயசாகி போச்சு, நாற்பது வயசாயிடுச்சு, நாற்பத்தஞ்சு வயசாயிடுச்சுன்னா அது இன்னும் பலகீனமாகி போயிடும். அதை பற்றித்தான் கியாமத்தில் விசாரிக்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் அந்த வாலிப சமுதாயத்துக்கு அந்த சமயத்தில் அவங்களுக்கு தெரியாது என்ன செய்யணும்னு. அந்த சமயத்தில் அந்த அறிவு வேலை செய்யாது. ஆனால் அதை எப்படி குழந்தை வயிற்றுல கர்ப்பத்தில் இருக்குது, அந்த குழந்தை எப்படி வளரணும், என்ன செய்யணும், ஒரு தாய் தான் அதை பற்றி கவலைப்படணும் இல்லையா? டாக்டர்கிட்ட போகிறோம், கேன் எடுக்கிறோம், அது எப்படி இருக்குது, என்ன ஏது எல்லாம் பார்க்குறோம். இல்லை எதையுமே கண்டுக்கல, இந்த காலத்தில் அப்படியே விட்டுட்டாங்க, எப்படி இருக்குதோ அப்படித்தான் பிறக்கும். ஊனமாக இருந்தால் ஊனமாக பிறக்கும், அறிவு இல்லா அறிவு ஒழுங்காக வேலை செய்யாட்டி அப்படியே தான் பிறந்து வரும், பார்வை இல்லாட்டி அப்படியே பிறந்து வரும், ஒழுங்கான முறையில் அணுக்கள் குறைவாக இருக்குதுன்னு அப்படியே பிறந்து வரும். ஏன்டா வயிற்றில் இருக்கும்போது கவனிக்கல. அதே மாதிரி தான் வாலிப வயதை நாம் கவனிக்கலைன்னு சொன்னால் அவங்க அப்படியே தான் வருவாங்க. அது அவங்களுக்கே தெரியாது நாங்கள் இப்படி வர்றோம்னு. பின்னாடி காலத்தில் யோசிப்பாங்க, ஆஹா எங்கள் சிறு வயசில் யாருமே எங்களுக்கு சொல்லாமல் போயிட்டாங்களே, சொல்லியிருந்தால் நாங்கள் தெரிஞ்சிருப்போமேன்னு நினைப்பாங்க. இன்னைக்கு பல வாலிபர்கள் அப்படி இருக்கிறார்கள். கொஞ்சம் வயசான பிறகு ஆகா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது எங்களை யாரும் சொல்லலையே, எங்களுக்கு அந்த சமயத்தில் அல்லது நாங்கள் சொல்லியும் நாங்கள் கேட்கலையே அப்படின்னு கை செய்தப்படுகிறவர்கள் இன்று நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம் அது மாதிரியான நபர்களை. காரணம் என்ன? ஒன்று அவங்கள செய்ய வைக்கணும், சொல்லணும், அவங்களுக்காக அதற்கான ஏற்பாடுகளை செய்யணும். அவர்களுடைய வாலிபத்தை ஒழுங்காக பயன்படுத்துவதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனை வசதி வாய் வாய்ப்புகளையும் எடுத்து எடுத்து கொடுக்கணும். அவங்களுக்கு பல சமயங்களில் அவர்களை தனியாக கூட்டணும், வாலிபர்களை மட்டும் அழைக்கணும். அவர்களுக்கான உபதை உப உலமாக்களை வைத்து நாம் வேலை வாங்க வேண்டும். அது நிர்வாகிகளுடைய பொறுப்பு. அது ஒவ்வொரு மொஹல்லாவுடைய வாலிபர்களுக்கும் அவர்களுக்கு இன்னைக்கு வந்து பாருங்க, மொபைலு எப்படின்னு சொன்னால் நைட்டு எவ்வளவு நேரம் உபயோகிப்பாங்கன்னு நமக்கே தெரியாது. எத்தனை மணி வரைக்கும் மொபைல் பார்ப்பான்னு தெரியாது. காலையில் நல்லா தூங்குவாங்க. நான் காலையில் கூட சொன்னேன், இன்னைக்கு சோம்பேறித்தனம் அதிகமாகிட்டு போகுது, சோம்பேறித்தனம் அதிகமாகிட்டு போகுது. முன்னேறி வந்து படித்து ஓதி நல்ல நிலைக்கு ஆளாகிறத விட்டு போட்டு மொபைல்லையே இருந்து இரவு முழுக்க இரவு பன்னெண்டு மணி வரைக்கும், ஒரு மணி வரைக்கும், ரெண்டு மணி வரைக்கும் இருந்துட்டு காலையில் தூங்குறது பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்குவான். அப்படி ஒரு சமுதாயம் இன்னைக்கு உருவாகி கொண்டு வருது. படிக்கிறாங்க, படிப்பில் ஒழுங்காக கவனம் செலுத்துறாங்களா?
என்ன படித்தாலும் எப்படி எப்படி அதில் கவனம் செலுத்துகிறாங்க, எப்படி முன்னேறி வர்றாங்க, அவங்களுக்கு படிப்பு என்ன படிக்கிறாங்களோ அதற்கான கவுன்சிலிங் கொடுக்கணும். திருமணம் முடித்து அதற்கான கவுன்சிலிங் கொடுக்கணும். அதே மாதிரி சமூகத்தில் ஆலிம் பெருமக்கள் எவ்வளவு இருக்கிறார்கள், அதற்கான ஆலிம்களை உருவாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும். ஆலிம்கள் இல்லைன்னு சொன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த ஒரு நேரத்தில் ஆலிம்களுக்கு வந்து அரசாங்க ரீதியாக பைத்துல் மாலிலிருந்து வசீஃபா கொடு கொடுக்கப்பட்டுச்சு. இஸ்லாமிய ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது இப்படி சம்பளம் என்று கிடையாது. வேலைக்கு சம்பளம், இமாமத்துக்கு சம்பளம், பாடம் நடத்தினா சம்பளம் அப்படி இல்லை. பைத்துல் மாலிலிருந்து அவங்களுக்கு நேரடியாக வசீஃபாக்கள் அரசாங்கமே கொடுத்து கொண்டிருந்துச்சு. நிறைவான பொருளாதாரத்தோடு இருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு அப்படியான இஸ்லாமிய அரசாங்கம் ஒன்று இல்லை. ஆனாலும் உலமாக்கள் என்ன செய்யலை, அந்த பொறுப்பை விட்டுட்டு போயிடலை. இல்லை எங்களுக்கு யார் வசீஃபா இல்லை, பைத்துல் மால்லேருந்து எங்களுக்கு எதுவும் வரலை, சம்பளம்ங்கிற பேரில் ஏதோ வருது அப்படிங்கிற மாதிரி நினச்சி இந்த பொறுப்பை உலமாக்கள் விட்டுட்டு எங்கேயும் போயிடுறதில்லை. உலமாக்கள் இதில் தான் தங்களை அர்ப்பணிக்கிறாங்க. அப்போ நம்ம தான் கவனம் செலுத்தணும். இந்த உலமாக்களுக்கு நாம் என்ன செய்யணும், அவங்களுக்கான தேவைகள் என்ன, இன்னைக்கு வக்ஃபிலிருந்து எவ்வளவு வருமானம் வருகிறது, அந்த வருமானத்திலே நாம் எவ்வளவு அவர்களுக்கு ஊதியமாக கொடுக்கிறோம். அது ஒரு சம்பளம் அல்ல, அவர்கள் வே செய்கிற வேலைக்கு சம்பளம் கொடுக்க முடியாதது. ஆனால் நாம் எவ்வளவு கொடுக்கிறோம் அவங்களுக்கு, அவர்களை அதற்காக பயன்படுத்துகிறோம். மார்க்கத்தினுடைய சமுதாயத்தினுடைய எல்லா விதமான வேலைக்கும் பயன்படுத்தலாம். நம்முடைய இமாமை வைத்து, நம்முடைய பள்ளியினுடைய இமாமை வைத்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அத்தனை பேருக்குமான ஏற்பாடுகளை செய்ய முடியும். அவர்களுக்கான தேவையை நாம் செஞ்சு கொடுக்கணும். அவர்கள் வேறு பக்கம் செல்லாமல் இருக்க வேண்டும் என்றால், அவர்களுக்கு வருமானத்தினுடைய குறைவு தெரியக்கூடாது என்று சொன்னால் நம்முடைய வக்ஃபிலே வருமானத்தை உருவாக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும். செய்யும் பொழுது நாம் அவர்களை வைத்தே நம்முடைய பொறுப்புகளை நிறைவேற்ற முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரஹுன் நௌம கப்லல் இஷா வல் ஹதீஸ பாதஹா. இஷாவுக்கு முன்னாடி தூங்குறதை வெறுத்தார்கள், இஷாவுக்கு பின்னாடி பேசுறதை வெறுத்தாங்க. இஷாவுக்கு பின்னால் தூங்குற வேலை மட்டும்தான். ஆனால் இன்னைக்கு இஷாவுக்கு பிறகுதான் எல்லா வேலையுமே ஆரம்பிக்கிறது. இஷாவுக்கு பிறகுதான், அதுவும் இளம் வயதினர்கள், வாலிப வயதுடையவர்கள், ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும். இன்னைக்கு ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் ஒரு மோசமான ஒரு நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா, அதற்கென்று ஷார்ட் வீடியோக்கள், அது ஆண்கள் மட்டும் போடுறதில்லை, முஸ்லீம் பெண்களும் எவ்வளோ லைக் வருதுன்னு எதிர்பார்க்குறாங்க. என்னுடைய ஷார்ட்டுக்கு, ஷார்ட் வீடியோவுக்கு எவ்வளோ லைக் வருது, முஸ்லீம் பெண்களும் அதில் இருக்கிறாங்க. அதில் அவங்களுடைய டான்ஸ், அவங்களுடைய பாட்டு, அவங்களுடைய ஒரு அதாவது கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிலை. ஆண்கள் அப்படி இருக்கிறார்கள் என்றால் பெண்களுடைய நிலையும் அதே போன்று இருக்கிறது. எவ்வளோ லைக் வருகிறது என்று எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தால் நமக்கு நம்முடைய சமுதாயம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? அப்படிப்பட்ட ஒரு காலம் இது. வாலிபர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு சொன்னாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு குளிக்க கூட தெரியறதில்லை, எப்படி குளிக்கணும்.
குளிக்கிறது கூட தெரியறது கிடையாது. ஜனாபத்து ஆயிடுச்சு, குளிப்பு கடமையாயிடுச்சு, குளிக்க தெரியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி குளித்தார்கள், குளிக்கக்கூடிய விதத்தையும் சொல்லிக் கொடுத்தார்கள். ஒருத்தர் ஒருவருக்கு குளிப்பு கடமையாகி இருக்கிறது என்று சொன்னால் தலை முழுக்க தண்ணீர் பட வேண்டும், எல் உடல் முழுக்க தண்ணீர் பட வேண்டும். எத்தனை இடுக்குகள் இருக்கிறதோ அத்தனை இடங்களிலும் தண்ணீர் பட வேண்டும். தஹ்த குல்லி ஷஅரத்தின் ஜனாபா, ஒவ்வொரு முடிக்கு கீழும் ஜனாபத் இருக்குது, தொடக்கு இருக்கிறது. எல்லா இடுக்குகளிலும் தண்ணீர் பட வேண்டும், வாய்க்கொப்பளிக்க வேண்டும், ஆரம்பத்திலே ஒது செய்ய வேண்டும், பிறகு தலைக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி குளித்தார்கள் என்பது கூட பாதுகாக்கப்பட்டிருக்கிறது ஹதீஸில். ஆனால் இன்னைக்கு நம்முடைய வாலிபர்களுக்கு குற்றால அருவியில குளிச்சிடலாம், எவ்வளோ தண்ணி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சுன்னத்தான முறையில் குளிக்கிறது இருக்குது, அது எப்படின்னு தெரியறதில்லை. அது மாதிரி எல்லா விஷயத்திலும் இன்னைக்கு போதைங்கிறது சர்வ சாதாரணமாகி போச்சு. போதை விஷயத்துல நம்ம சரித்திரம் பேசலாம். நாங்கள் யார் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராம் என்று சொன்னார்கள். சாராய மது பீப்பாய்களை தெருவில் மதீனாவுடைய வீதியில கொட்டினாங்க. இது எங்களுடைய நம்முடைய பெருமையாக பேசலாம். ஆனால் அந்த சமுதாயம், அந்த தலைமுறையில் வந்த சமுதாயம் இன்னைக்கு எப்படி இருக்கு? மதுவை வெறுத்தார்கள். மது அவர்களோடு ஒட்டி போயிருந்த ஒன்று. அப்படி அவர்களோடு ஒட்டி போயிருந்த ஒரு மதுவை அவர்கள் எப்பொழுது ஹராம் என்று சொல்லப்பட்டு விட்டதோ உடனடியாக விலக்கி தள்ளினார்கள். முதலீடே அதுதான் அவர்களுக்கு, அவர்களுக்கு முதலீடே அதுதான், மதுதான். ஆனால் வீட்டில் இருந்த மதுவை எல்லாம் தெருவிலே ஓட வைத்தார்கள். எல்லா மதுவுகளும் கொட்டி தீர்க்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு தலைமுறையில் வந்த சமுதாயம் இன்னைக்கு போதை என்கிற பெயரில் அதுக்கு பல பேர் இருக்குது. இன்னைக்கு நமக்கே தெரியாது. கூலிப்புங்கிறாங்க, எத்தனையோ, அதாவது சும்மா சும்மா அவன் நாக்கு கீழே வைக்கிறது, கையில் வைக்கிறது, ஊசி போடுறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைகளும் ஸ்கூல் பேக்கில் மது ஸ்கூல் பேக்கில் இருக்கு. போதையில் அவங்க போறாங்க. இது இது மாதிரியான தடம் புரண்டு போகக்கூடிய சமுதாயத்தை அதை நேர்வழிப்படுத்துவது, நல்வழிப்படுத்துவதற்கு எப்படி உலமாக்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறதோ அதை விட அவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்குது, நிர்வாகத்தினருக்கு இருக்குது. ஒருத்தர் சொன்னார், நான் இப்போ பள்ளிவாசலுக்குலாம் போகிறதில்ல. என்னங்கன்னு கேட்டால், என் பொறுப்பு முடிஞ்சிருச்சு, பொறுப்பு முடிஞ்சிருச்சு, நான் நிர்வாகத்தில் இருக்கிற. சில பேர் எப்படி நினச்சிக்கிட்டாங்கன்னா, நிர்வாகத்தில் இருந்தால் தான் பள்ளிவாசலில் போய் தொழுகணும், நிர்வாகம் என் பீரியடு முடிஞ்சிச்சுன்னா பள்ளி பக்கமே போகிறதில்ல அப்படிங்கிற அளவுக்கு. அப்படி அல்ல இது. இது நம்முடைய அந்த பொறுப்பு இருக்கிற ஒரு சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பை ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த சமூகத்தை வார்த்தெடுத்தார்கள், கட்டி எழுப்பினார்கள், ஆண்களையும் பெண்களையும் எப்படியெல்லாம் பல விதங்களிலே விலக்கி வைத்தார்கள். நீங்கள் சாதாரணமாக இந்த விதை விட்டுவிட்டால் எப்படி குர்ஆன் மனப்பாடம் பண்ணவங்க விட்டுட்டா ஒட்டகம் ஓடின மாதிரி ஓடி போயிடும்.
அதே மாதிரி தான் ஒவ்வொரு காரியமும் எதை நாம் கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகிறோமோ அது நம்ம கைக்கு வராது. நம்முடைய பிள்ளை நாளைக்கு நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க. இதுவெல்லாம் சின்ன வயதிலிருந்து அவர்களை பழக்கி கொண்டு வர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஒரு மாடி வீட்டுக்கு மேலே ஏறி நின்று கேட்டாங்க, நான் இப்போ என்ன பார்க்கிறேன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. நான் இப்போ என்ன பார்க்கிறேன்னு தெரியுமா சொன்னாங்க. எங்களுக்கு ஒன்றும் தெரியலன்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள் என்றால் அவர்கள் எதை பார்க்கிறார்கள் என்பது நம்முடைய கண்ணுக்கு தெரியாமல் போகலாம், நபியினுடைய கண்ணுக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னாங்க, எங்களுக்கு எதுவும் தெரியலன்னு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னி லஅரா ஹிலால புயூத்திக்கும் இன்னி லஅரா மவாக்கிஅல் ஃபிதன் ஹிலால புயூத்திக்கும் கமவாக்கிஇல் கத்தர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அன்றைக்கு சஹாபாக்கள் எப்படி எடுத்துக்கொண்டார்கள் என்று தெரியவில்லை, ஆனால் இன்னைக்கு கண்கூடாக பார்க்கிறோம். இன்னி லஅரா மவாக்கிஅல் ஃபிதன் ஹிலால புயூத்திக்கும் கமவாக்கிஇல் கத்தர். நான் பார்க்கிறேன் உங்களுடைய வீடு, மாடியில் நின்று கொண்டு பேசுகிறார்கள், உங்களுடைய வீடுகளுக்கு இடையிலே ஃபித்னாக்கள் நுழைந்து வந்து கொண்டு இருக்கிறதை நான் பார்க்கிறேன். நான் வீடுகளுக்கு இடையிலே எது போன்றென்றால் கமவாக்கிஇல் கத்தர், மழை துளி எப்படி நுழைந்து வருகிறதோ பூமிக்குள்ளே அதே போன்று. மழை துளி பூமிக்குள்ளே நுழையும் பொழுது அப்படியே சாரல் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குதுன்னு வைங்க. பெரிய மழை பெஞ்சுன்னா வேகமாக தண்ணி ஓடிடும். சாரல் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுன்னா தண்ணி உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும். நீங்கள் மண்ணையெல்லாம் எடுத்து பார்த்தா அங்கே என்ன செய்யாது, நமக்கு ஓட்டையெல்லாம் தெரியாது, ஒரு ஓட்டையும் கிடையாது. நம்முடைய உடல்லையும் பார்க்குறதுக்கு கண்ணில் ஓட்டை இருக்குது, மூக்கில் ஓட்டை இருக்குது, வாயில் ஓட்டை இருக்குதுன்னு தெரியும். துவாரங்கள் இருக்குது, ஒவ்வொரு உடல்லையும் துவாரம் இருக்குது இல்லையா? ரோம துவாரம் இருக்குது, வியர்வை துவாரம் இருக்குது, கோடிக்கணக்கான துவாரம் இருக்குது. இதெல்லாம் கண்டு தெரியாது, வெளியே வரும்போது தான் தெரியும். வியர்வை வரும்பொழுது தான் துவாரம் இருக்குதுன்னு தெரியும். அதே மாதிரி பூமியில மழை பொழியுது, தண்ணீர் உள்ள போகுது, மண்ணையெல்லாம் விளக்கிட்டு பார்த்தாலும் ஒரு துவாரமும் நம்முடைய பார்வையில தெரியாது, ஆனாலும் தண்ணீர் உள்ள நுழையும். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது எலிஜுங்கிற வார்த்தையை சொல்லுவான். நெருக்கடியான இடத்திலும் நுழையக்கூடிய ஒன்று பூமிக்குள்ளே நுழையுது. அப்படி நுழைவது போன்று உங்களுடைய வீடுகளுக்குள்ளே ஃபித்னாக்கள் நுழைவதை பார்க்கிறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த ஃபித்னாக்கள் வீடுகளுக்கு இடையில நுழையிறதை நம்ம இன்னைக்கு கண்கூடாக பார்க்கிறோம். ஒரு துவாரமும் இல்லை, காங்கிரீட் பில்டிங், எந்த துவாரமும் இல்லை, எங்கேயும் துவாரம் கிடையாது. ஃபுல்லாக இன்னைக்கு ஏசி போட்டுன்னு சொன்னால் ஃபுல்லாக ஆஃப், எல்லாத்தையும் லாக் பண்ணிடுவோம். ஒரு எந்த ஒரு ஈ கூட உள்ள வர முடியாது. அப்படி எந்த துவாரமும் இல்லாமல் பாதுகாப்பான ஒரு கோட்டை வீடு. ஆனால் உள்ள வரும்னு சொன்னால் ஒன்னே ஒன்று மட்டும் உள்ள வரும் இல்லையா? எங்கள் மொபைல் வேலை செய்யும்.
கவரேஜ் கிடைக்கும். இன்டர்நெட்டினுடைய கனெக்ஷன் எப்படி வருதுன்னு தெரியாது, எல்லாவற்றையும் தாண்டி உள்ள வரும். பல பேருக்கு போர்வைக்குள்ள வரைக்கும் போகும். பல பேர் சொல்லியிருக்கிறாங்க, பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க போர்வையை மூடிக்கிட்டு மொபைல் பார்க்குறாங்க. பொம்பளை பிள்ளைங்க போர்வையை மூடிக்கொண்டு சாதாரணமாக பார்த்துட்டா ஒன்றும் தப்பில்லை, எல்லாருக்கும் முன்னாடி உட்கார்ந்து பார்க்குறாங்கன்னு சொன்னால் அதில் பெரிய தவறு இருக்கும்னு நம்ம நினைக்க முடியாது. ஆனால் மறைந்து பார்க்கக்கூடிய காட்சி. இப்படி ஒருத்தர் வந்து சொன்னார், இரநூறு பவுன் நான் நகை வச்சிருந்தேன் என் பிள்ளைக்காக, ஆனால் என் பிள்ளை ஓடி போயிடுச்சுன்னாரு. இருநூறு பவுன் நகை, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அந்த பிள்ளையினுடைய நிலை இதுதான். போர்வைக்குள்ள வெளிச்சம் வரும். பெற்றோர்களுக்கும் பெரிய பொறுப்பு இருக்குது, பொறுப்பாளர்களுக்கும் பெரிய பொறுப்பு இருக்குது. அவ்வளவு சர்வசாதாரணமாக அந்த மொபைலின் மூலமாக ஒரு போன் வருது, எடுக்கிறாங்க, ராங் நம்பர். அந்த ராங் நம்பர் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்களே, அந்த டோன் அதில் பிடிச்சிடுறாங்க. வேற ஒண்ணுமே பேச மாட்டாங்க. ஒரு பெண்ணுடைய நம்பருக்கு போன் வருது, எடுத்து கேட்குறாங்க, இது ராங் நம்பருங்கிறாங்க. அந்த குரல் இருக்குது, அந்த டோன் இருக்குது, அது அவரை கவர்ந்து இழுக்குது. அதுக்கு பிறகு ராங் நம்பர், அதாவது ரைட் நம்பர் ஆயிடுச்சு, தொடர்பு வளர ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக இறுதியில் என்ன, பல இடங்கள்ல தற்கொலை முடிவு. இப்படியான ஒரு நிலை. அப்ப இதுக்கெல்லாம் இதுல யாரு எனக்கு என்ன உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இருக்க முடியாது. குல்லுக்கும் ராயின் வகுல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யத்திஹி, அத்தனை பேரும் பொறுப்பாளர்கள். அந்த பொறுப்புக்கு நாம் விசாரணை செய்யப்படுவோம். நமக்கு வழங்கப்பட்ட ஒவ்வொன்றுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னு சொன்னா, ஒவ்வொரு ஒரு பெண்ணுக்கு பொறுப்பு இருக்குது தன்னுடைய வீட்டில் உள்ள குழந்தைகளுடைய விஷயத்துல, தன்னுடைய கணவருடைய செல்வம் விஷயத்துல. ஒரு பையனுக்கு பொறுப்பு இருக்குது தன்னுடைய தந்தையின் செல்வத்தின் விஷயத்துல. ஒவ்வொரு விஷயமா துல்லியமாக குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொன்னார்கள். ஒரு பையனுக்கு தந்தையினுடைய செல்வம் விஷயத்துல கவனம் இருக்கணும், பொறுப்பு இருக்குது, அதுக்கும் கியாமத்துல கேள்வி இருக்குது. வீட்டில் இருக்கிறோம், அத்தா தான் சம்பாதிக்கிறாரு, ஃபேனை போட்டாங்க, ஏசியை போட்டாங்க, ஓடிக்கிட்டே இருக்குது, போறாங்க, போகும்போது வரும்போது சுவிட்சையை போடுவாங்க, போகும்போது சுவிட்சை ஆஃப் பண்ண மாட்டாங்க. யார் கரண்ட் பில்லு கட்டுறாங்களோ அவங்க தான் அதை கவனமாக ஆஃப் பண்ணணும், இல்லாட்டி அவங்களுக்கு அக்கறை இருக்காது. அப்படியல்ல நம்முடைய நிலை. நம்முடைய சமுதாயம் பொறுப்புள்ள சமுதாயம். அப்ப அப்படி உருவாக்குறேன்னு சொன்னா ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள் என்று சொன்னால் எமக்கு நமக்கு தேவை வரும்போது யூஸ் பண்ணிக்கிறோம், இல்லாட்டி பேசாம போயிடுவோம். இதுக்கு நமக்கு என்ன ஃபேன் ஒன்று, நமக்கு என்ன லைட் எரிஞ்சா நமக்கு என்ன, நம்மளா பில்லு கட்ட போறோம். அந்த அக்கறை இல்லாத பொழுது தந்தையினுடைய செல்வத்தில் ஒரு பொறுப்பில்லாமல் இருந்தால் அதுவும் கியாமத்தில் விசாரணை செய்யப்படும்.
அதே மாதிரி தான் ஒவ்வொரு நபருக்கும் எங்களுக்கு நிர்வாகத்தில் ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் வெறுமனே பள்ளிவாசலை பார்ப்பதற்கு மட்டுமல்ல, சமுதாயத்தையும் பார்க்க வேண்டும். இந்த சமுதாயத்திற்கு என்ன தேவை இருக்குது? பெண்கள் பயான் வைங்க, அப்போ போது அவர்களுடைய நிலைமைகளை அனுசரித்து அவர்களுடைய தீன் துன்யா இரண்டையும் பார்க்கணும். சமுதாயத்தில் ஏழைகள் இருக்கிறாங்களா, கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்களா, விதவைகள் இருக்கிறாங்களா, அனாதைகள் இருக்கிறாங்களா, அவர்களுக்கான தீர்வு என்ன, அதற்காக நம்ம முயற்சி எடுக்கணும். அதே போன்று அவர்களுடைய ஆகிரா சம்பந்தப்பட்டது அதை விட முக்கியம். தொழுகை தொழுகை இல்லாமல் இருக்கிறார்களா, பள்ளிவாசலுக்கு வராமல் இருக்கிறார்களா? இன்னைக்கு வாலிபர்கள் பள்ளிவாசலுக்கு வரலன்னு சொன்னால் அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். சில சமயங்கள் அவங்க இஸ்லாத்தை விட்டுமே வெளியே போகிறது காரணமாயிரும். நம்ம நம்முடைய வாலிபர்களை தக்க வைக்கணும், நம்முடைய பள்ளிவாசலோட சேர்க்கணும்னு சொன்னால் அவர்களை அவ்வப்போது பள்ளிவாசலுக்கு வர வைக்கணும், அதற்கான ஏற்பாடுகளை செய்யணும். அவங்க என்ன செஞ்சால் பள்ளிக்கு வருவாங்க? அதாவது பல கவுன்சிலிங் கொடுக்குறோம் படிப்பு விஷயம். இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆகுறாங்க? ஒரு கூட்டம் மதரசாவிலே படித்து அவர்கள் ஆலிமாக, காரியாக, முஃப்தியாக, அதற்கு ஒரு கூட்டம் இருக்க வேண்டும். அதே போன்றுதான் எல்லா விஷயத்திலும், படிப்பு விஷயத்திலும் காவல்துறையில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, ஐஏஎஸ் எத்தனை பேர் இருக்கிறாங்க, மருத்துவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. நம்முடைய வாலிபர்களை ஏன் அதுக்கு தயார்படுத்தக்கூடாது? இன்னைக்கு நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம், எங்கள் சமுதாயத்துக்கு வந்து ரொம்ப பெரிய கஷ்டம், அரசாங்க ரீதியாக பல தொல்லைகள், தொந்தரவுகள், எங்களுக்கு எதிரான சட்டங்கள், நிர்ம நீதிமன்றத்துக்கு போனாலும் தீர்வு கிடைக்கிறதில்லை, காவல்துறை எங்களை கண்டுக்கிறதில்லை, இப்படியே நம்ம வந்து விமர்சனம் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் விமர்சனம் மட்டும் வேலையாகாது, செயல்பட ஆரம்பிக்கிறோம். நாங்கள் அந்த துறைக்கு ஏன் போகலை? இன்னைக்கு அந்த துறையில் இருக்கிற போகிறோம் அவங்க தான் இருக்கிறாங்க, இவங்க தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறோம். நம்ம ஏன் அந்த துறைக்கு போகலை? நம்முடைய வாலிபர்களை ஏன் அதுக்கு தயார் பண்ணலை? நம்முடைய வாலிபர்களுக்கு நீட் எக்ஸாம் எழுத வைக்கக்கூடாதா? அவர்களுக்கு அதற்கான பயிற்சி கொடுக்கக்கூடாதா? அவர்களை பள்ளிவாசலுக்கு அழைத்து பள்ளிவாசல் சார்ந்த இடங்களில் வைத்து அதற்கான ஏற்பாடுகளை செய்யும் பொழுது அவர்கள் பள்ளிக்கு தொழவும் வருவார்கள், தங்களுடைய நோக்கத்தில் முன்னேறவும் செய்வார்கள். அப்படி பெரிய பெரிய அதாவது அதிகாரத்துறைகளில் நம்முடைய சமுதாயம் எந்த அளவுக்கு இருக்கிறாங்க? எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க இல்லையா? வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் பிஇ படித்தா கூட இங்கே வேலை செய்ய மாட்டாங்க, வெளிநாட்டில் வேலை செய்வாங்க. நான் வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடாதுன்றோ சம்பாதிக்கக்கூடாதுன்றோ சொல்லலை. ஆனால் சமுதாயத்திற்கான அதிகாரத்துறையில் நாம் இருந்தால் இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு உலகமும் துன்யாவும் கிடைக்கும். அதே சமயத்தில் சமுதாயத்திற்கும் அது பலனாக இருக்குமா இல்லையா? கலெக்டர் ஆகக்கூடாதா? இன்னைக்கு அரசியல் ரீதியாக பல பிரச்சனைகள் வரும் பொழுது, அரசாங்க ரீதியாக பல பிரச்சனைகள் வரும் பொழுது, நாம நம்ம ஆட்கள் அந்த துறையில இருக்கிறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறாங்க, இருந்தாலும் கூட அவங்களோட நிலைமை எப்படி இருக்குதுன்னா அவங்களும் அதை கண்டுக்கிறது இல்லை. கொஞ்சம் தொப்பி போட்டு முஸ்லீம் மாதிரி போயிட்டாங்கன்னு சொன்னால் சலாம் சொன்னாலும் பதில் சொல்றது கிடையாது, சலாமும் சொல்றது இல்லை.
அதை கண்டுக்கிறதும் இல்லை, தங்களை முஸ்லீமாக காட்டிக்கிறதும் இல்லை. அது மாதிரி பல இடங்கள்ல இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஆரம்பத்திலிருந்து சமூக அக்கறையும் சமூக. இன்னைக்கு ஒரு சீக்கியன் அப்படி இருக்க முடியுமா பாருங்க. இன்னைக்கு சீக்கியர்கள் எவ்வளோ இருக்கிறாங்க? இருக்கிறது ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இருக்கிறாங்க. அவங்க எத்தனை துறைகள், எல்லா துறைகளிலும் இருக்கிறாங்க. அவங்களுக்கான உரிமையை அவங்க எடுத்திருக்கிறாங்க. அவங்க தாடி வைக்கலாம், வைக்கத்தான் செய்வோம், அது அவங்களுக்கு சட்டத்தில் அனுமதி இருக்குது. குருவால் வச்சுக்கொள்ளலாம், அவங்களுக்கு அனுமதி இருக்குது. எல்லாம் நமக்கு இருக்குது. ஆனால் நமக்கு நம்ம விமர்சனம் மட்டும்தான் செய்கிறோம். காரணம், நம்முடைய பொறுப்பை நாம் எந்த அளவுக்கு அதில் செய்கிறோம், அதற்காக சமுதாயத்தை எந்த அளவுக்கு தயார்படுத்துகிறோம். ஒவ்வொரு முஹல்லாவிலையும் எல்லாவற்றுக்கும் அவர்களை அப்படி ஈடுபடுத்தினால் சோம்பேறிகளாக மாட்டாங்க, வேலை வாய்ப்பு இல்லாதவர்களாக மாட்டாங்க. வக்ஃபு இருக்குதே, அது நமக்கு வந்து வேலை வாய்ப்பையும் உருவாக்க முடியும். அதை வைத்து இன்னைக்கு வேலை வாய்ப்பை யார் யாரிடமும் கேட்க வேண்டிய தேவையில்லை, நாமளே வேலை வாய்ப்பை உருவாக்கலாம். நம்முடைய வக்ஃபு சொத்துக்களின் மூலமாக, அதிலே கட்டிடங்களின் மூலமாக, கடைகளை கட்டுவதன் மூலமாக அதில் நம்ம வேலை வாய்ப்பு கொடுப்போம். வேலை சாதாரண படிக்காதவர்களுக்கும் வேலை வாய்ப்பை கொடுக்க முடியும், படித்தவர்களை மேலும் மேலும் படிக்க வைக்க முடியும். அல்ல நல்ல சிந்தனையோடு, இஸ்லாமிய சிந்தனையோடு மேலே வரக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும். நாங்கள் படிக்கிறது எதை எங்களுடைய துனியாவுக்கு மட்டுமல்ல, காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமல்ல, எங்களுடைய சமுதாயத்திற்காக அப்படிங்கிற சிந்தனையோடு படிக்கணும். இன்னைக்கு மருத்துவர் டாக்டர் ஆகிறாங்கன்னு சொன்னால் வெறுமனே சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமல்ல, எங்களுடைய சமுதாயத்திற்காக அந்த சிந்தனையோடு உருவாகணும். அப்படி உருவாகணும்னு சொன்னால் நம்ம நம்முடைய முஹல்லாவில் உள்ளவங்களை அதற்காக ஒன்று சேர்க்கணும். அவங்களுடைய தேவைகள் என்னங்கிறத பார்க்கணும். நம்முடைய இமாம்களை வைத்துக் கொள்ளணும். ஊரில் உள்ள உலமாக்களை அதற்கு உதவி உதவிக்கு எடுத்துக்கொள்ளணும். அவங்களையும் வைத்து ஆலோசனை செய்து இன்றிலிருந்து நாம் என்ன செய்யணும், என்ன செய்தால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், உலமாக்களை வைத்து ஒரு மஷூரா செஞ்சு அவர்களுக்கு அதற்கான பயிற்சி மையங்களை கொடுக்கணும், உருவாக்கணும், அதற்கான ஆலோசனைகள் வழங்கணும். கவுன்சிலிங்கிறது திருமணத்திற்கு மட்டுமல்ல, திருமணத்திற்கு மட்டுமானதல்ல, ஒவ்வொரு நிலையிலும் கவுன்சிலிங் கொடுக்கணும். பத்தாவது படிக்கிறவனும் கவுன்சிலிங் தேவைப்படுது, எட்டாவது படிக்கிறவனும் கவுன்சிலிங் தேவைப்படுது. அவரவர்களை தனித்தனி தபக்கா வாரியாக பிரித்து அவர்களுக்கு யோசனை கொடுக்க வேண்டும். இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் பர்சனல் லவ் கொண்டு வந்து, அதாவது சிவில் சட்டத்தை கொண்டு வந்துருவோம் இந்த வருஷத்திலிருந்து. அப்படியே வந்தாலும் என்னென்ன நடக்க போகும் என்பது நமக்கு தெரியாது, அல்லாஹ் அறிந்தவன். ஆனால் அதற்கு நம்முடைய சமுதாயத்தை நாம் தயார்படுத்தணும். எங்களுடைய பிரச்சனையே, குடும்ப பிரச்சனையே நாம கோர்ட்டுக்கு கொண்டு போனாதான் சிவில் சட்டம் வேலை செய்யும் இல்லையா? எங்க குடும்ப பிரச்சனையை நாம எதற்காக கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போகணும்? எங்களுக்குள்ள ஏன் தீர்க்கக்கூடாது? அப்படிப்பட்ட மனோநிலையை ஏன் உருவாக்கக்கூடாது? கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனைன்னு சொன்னா மார்க்கம் வழிகாட்டிய வழியில் அதை கொண்டு போகணும். சேர்த்து வைக்கிறதுக்கு வழியை பார்க்கணும், பிரித்து வைக்கிறதுன்னா நிலைன்னு சொன்னால் அதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். ஆனால் இதை கொண்டு போய் கோர்ட்டுக்கு போகும் பொழுது அப்பதான் நம்ம பர்சனலாக பாதிக்கப்படும்.
கோர்ட்டில் என்ன சொல்கிறானோ அதான் கேட்கணும்னு சொன்னா சொல்லி போயிட்டோன்னு சொன்னால், இதில் மார்க்க ரீதியாக வமன்னம் யஹ்கும் பிமா அன்சல் அல்லாஹ் உலாயிக ஹுமுல் காஃபிரூன், அல்லாஹ் இறக்கி வைத்த ஒன்றை கொண்டு யார் தீர்ப்பு செய்யவில்லை அவர்கள் காஃபிர்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். நம்ம ஷரியத்துடைய சட்டத்தை விட்டுட்டு கோர்ட்டுக்கு போகிறோன்னு சொன்னால் அது நம்முடைய இஸ்லாத்தை விட்டு வெளியாக்கிறோம். அப்போ நம்ம சமுதாயம் இஸ்லாத்தை விட்டு வெளியே போகக்கூடாதுண்டா அது நமக்குள்ளே இருக்கணும். அந்த பிரச்சனைகள் சிவில் சட்டமே அமலுக்கு வந்தால் கூட நம்ம ஷரியத்தின்படி வாழ முடியும், முடியாதுன்னு கிடையாது. எப்போ எங்களுடைய சொத்து பிரச்சனை, எங்களுடைய குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இதையெல்லாம் நமக்குள்ளேயே மார்க்கம் எப்படி வழிகாட்டிலே வழங்கி இருக்குதோ அப்படி நாங்கள் முடிவு செஞ்சுக்கிறோம்னு சொன்னால் எந்த கோர்ட்டும் தானாக வந்து தலையிட முடியாது, எந்த அரசாங்கமும் தானாக வந்து தலையிட முடியாது. நாம் அந்த வாசலுக்கு போகும்போது தான் அந்த பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ சமுதாயத்தை எப்படி பழக்கணும்னு சொன்னால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை பள்ளிவாசலில் தீர்த்து கொள்வோம். இங்கு இருக்கக்கூடிய சங்கத்தின் மூலமாக, பொறுப்பாளர்களின் மூலமாக சிலருக்கு லாபம் வரும், சிலருக்கு நஷ்டம் வரும். கோர்ட்லையும் அதான் நடக்கும் இல்லையா? கோர்ட்லையும் அதான் நடக்க போகுது. இதை அனு நாம் அனுசரித்து கொள்ள வேண்டும், சகித்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு சாதகமான ஆட்கள் எப்பவுமே தோக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் வேலை செய்யும் போது தான் பிரச்சனை வரும். நிர்வாகிகள்ல வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு சாதகமானவங்க இருக்கிறாங்க, அதனால் அவருக்கு தோதுவாகத்தான் அவங்க தீர்ப்பு செய்வாங்க அப்படிங்கிற பல குற்றச்சாட்டுகள் பல இடங்களில் வருதுன்னு சொன்னால் நம்ம பொறுப்பில் இருக்கிற நேரத்தில் நம்ம பொறுப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வெறும் சுயநலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது பிரச்சனை வரும். அப்போ அதை விட்டும் தவிர்த்து அந்த சுயநலத்தை விட்டுறணும். அப்படி சமுதாயத்திற்காக நாம் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது அதன் மூலமாக நமக்கு எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள முடியும். யாரும் வெளியே இருந்து வந்து நமக்கு எந்த தொந்த எந்த தொந்தரவும் தொல்லையும் கொடுக்க முடியாது. நம்ம சமுதாயத்தை பார்ப்பதற்கான நல்ல வழிகளில் நல்ல திட்டங்களை தீட்டி அதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து இந்த ஒரு அவையின் மூலமாக இங்கிருந்து செல்லும் பொழுது நல்லதொரு நோக்கத்தோடு இலக்கோடு நாம் செல்வோமையானால் அல்லாஹுடைய கிருபையிலே நம்முடைய சமுதாயத்தில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும். அது ஆண்களுக்கு மத்தியிலே பெண்களுக்கு மத்தியிலே என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் கவனமாக அதை யோசித்து நம்முடைய சமுதாயத்தை கட்டுக்கோப்பாக வைப்பதில் நாம் வெற்றி பெற்றுவிட்டால் உண்மையிலேயே இந்த ஊர் இது போன்று இந்த ஊர் மற்ற ஊர்களுக்கு ஒரு முன்மாதிரியாகவும் ஆகும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக.